ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா நந்தீஸ்வரரை அழைத்து சிவபெருமான் ஆலோசனை செய்கின்ற பகுதி, கலியை அழிப்பதற்கு என்ன செய்வது என்று ஆலோசனை செய்யக்கூடிய பகுதி. நம்ம சென்ற வார பகுதியில் கலியின் தன்மையினால் இந்த பூலோகமெல்லாம் அந்த கலியிருள் அங்கே வந்துவிட்ட காரணத்தினால் கலியின் தன்மையால் மக்களுக்குள் எவ்வாறு வேற்றுமைகள் உருவாகியது என்ற விவரங்களை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அந்த கலியை அழிப்பதற்கு நம்ம என்ன செய்யலாம், கலிக்குள் அகப்பட்டு மக்கள் மக்களெல்லாம் துன்புற்று கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுடைய துன்பத்திலிருந்து விடுவிப்பதற்கு என்ன செய்வது என்று சிவபெருமான் நந்தீஸ்வரரோடு ஆலோசனை செய்கின்றார். எப்படி என்றால், அங்கே ஓமு மாமுனியே கையிலை வரம்பழிய காரணமே, மாமுனியே இந்த கையிலையெல்லாம் வரம்பழிஞ்சிட்டு ஓமுனியே நீயும் உள்ளதெல்லாம் உண்மையாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நந்தீஸ்வரர்கிட்ட கேட்குறார். அப்போ கேட்ட உடனே அந்த நந்தீஸ்வரர் சொல்கிறாரு, நல்லதுதான் ஈஸ்வரரே, நான் இங்கே சொல்லக்கூடியதை நீங்கள் கேளுங்க. எப்படின்னா, இப்போது இங்கே நம்ம இருந்தால் யாருமே என்ன செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. பூலோகம் ஏழும் பொன்னுலோகம் ஏழும் ஈரோ ஈரேழு பதினான்கு லோகமும் என்ன ஆயிடுச்சு, இருபுத்தி ஆகிவிட்டது. கலியினுடைய தாக்கத்தினால இருபுத்தி ஆகிவிட்டது. அதனால் இப்போ நம்ம அந்த கையிலையை விட்டு எங்கே போனோம், பரலோகத்திற்கு போனோம். அந்த பரலோகத்திற்கு போனாதான் அதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆலோசனை நம்ம என்ன செய்ய முடியும், நிகழ்த்த முடியும் ஐயாவே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ ஏன் இரேழு பதினான்கு லோகத்தும் களி மூடிவிட்டது, பரலோகத்தில் களி மூடவில்லையா, களி அங்கே வ வரவில்லையா அப்படிங்கிறத நமக்கு ஒரு கேள்விக்குறி மனதில் எழலாம் இல்லையா? அப்போ பரலோக சீமைக்கு நந்தீஸ்வரர் அழைத்து செல்வதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஒரு சந்தேகங்கள் எழலாம். அதாவது அந்த பரலோக சீமை அப்படிங்கிறது யார் வாழக்கூடிய இடம், முனிவர்கள் வாழக்கூடிய இடம் தான் பரலோகத்தை சார்ந்த முனிவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பிறவி செய்வாங்க. அந்த முனிவர்கள் அப்படிங்கிறவங்க யார், முற்றும் துறந்தவர்கள் இல்லையா? எந்த விதமான உலக பற்றுகள் இல்லாதவர்கள் தான் யார், முனிவர்கள். அப்போ அந்த முனிவர்கள் வாழக்கூடிய அந்த பரலோகத்துக்கு போனாதான் நம்ம வந்து இதற்கு அங்கிருந்து ஆலோசனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நந்தீஸ்வரர் வந்து சிவபெருமானிடம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன, களி யாரை அண்டாது, அந்த முற்றும் துறந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களை, பற்றற்ற நிலையில் இருக்கக்கூடியவங்களை களி அண்டாது இல்லையா? ஏற்கனவே சிவபெருமான்ட்டு ஐயா சொல்லுவாங்க, அதான் நீங்கள் எல்லாம் ஆண்டிகள் போல் நற்றாவடம் விட்டு இருங்க, அப்போ களி உங்களை அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அடுத்து வரக்கூடிய வாசகங்களில் பார்ப்போம். அதுபோல் அந்த பற்றற்ற நிலையில் இருந்தால் கலித்தன்மை என்ன செய்யாது, பற்றாது என்ற காரணத்தினால பரலோகத்திற்கு அழைத்து செல்லுகின்றார். பரலோகத்திற்கு அழைத்து சென்று அங்கிருந்து அந்த வண்டாடும் சோலை வைடூரிய கோயில், அந்த இதுக்கு போ அந்த கோவிலுக்குள்ளாடி சென்று அந்த மாம் அவர் சொல்கிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா, நல்ல பரமேஸ்வரரே, நாடு தருமா தடுமாறியதினால் இப்போது எல்லாம் நீர் கேட்க நான் இப்போ எடுத்துரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறார். எப்படி அப்படின்னா, இந்த கேடு எப்படி வந்துச்சு தெரியுமா? நாராயணமூர்த்தி துவாபர யுகத்தை நிறைவு செய்துவிட்டு வரக்கூடிய வழியில் அங்கே யா அந்த தன்னுடைய அவதாரத்தை நிறைவு செய்கின்றார். அப்போ அப்படி அவருடைய காயம் இழந்து காணாதுருவெடுத்து தன்னுடைய அந்த துவாபரயுகத்தில் தான் எடுத்திருந்த கிருஷ்ண அவதாரத்தை நிறைவு செய்துவிட்டு அவர் எங்கே வர்றார் அப்படின்னா ஸ்ரீரங்கம் நோக்கி வருகின்றார். அப்படி ஸ்ரீரங்கம் நோக்கி வருகின்ற வழியில் அங்கே ஏழு சப்தமாதர்கள், ஏழு பேர் அவங்க தினந்தோறும் அந்த யோகமிழ்த கங்கை என்று சொல்லக்கூடிய அந்த கங்கையில் நீராடி அந்த சிவபெருமானுக்கு தினந்தோறும் என்ன செய்கிறாங்க, தொண்டு செய்துட்டு நிற்கிறாங்க. அப்போ நாராயணமூர்த்தி இவங்களுடைய அந்த இறை பணியை பார்த்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த அபிஷேகத்தை சிவபெருமானுக்கு நீங்கள் என்றைக்கும் செய்கிறீங்க இல்லையா, இந்த அபிஷேகத்தை இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எனக்கு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்கக்கூடிய நேரம் இந்த சப்தமாதர்கள் மறுத்து சொல்கிறாங்க, நாங்கள் சிவபெருமானுக்கு அல்லாது பாம்பனையிலே துயிலுகின்ற பரந்தாமனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் அப்படின்னு அவங்க மறுத்து சொன்ன காரணத்தினால அவங்க வந்து அவர்களுடைய மன உறுதியை ஐயா பார்க்கின்றார். அப்போ அந்த மன உறுதியை பார்த்து இவர்கள்தான் சான்றோர் மகனி வர இருக்கும் கலியை வெல்வதற்கு தகுதியுடைய சான்றோர் மக்களை பெற்றெடுப்பதற்கு தகுதியான தாய்மார்கள் அப்படின்னு எண்ணி மறுநாள் அவர்கள் நீராட வருகின்ற அந்த வேளையிலே அங்கே ஒரு அவர்களுக்கு மழையையும் தென்றலையும் ஏவிவிட்டு அந்த குளிர் காற்றும் அந்த மழையிலையும் அவங்க குளிர் தாங்க முடியாமல் அவருடைய ஆடைகளெல்லாம் நனைந்து போய்விட்ட காரணத்தினால் ஒரு அனல் இருந்தால் அங்கே க நில இந்த குளிர் காயலாம் என்று இருக்கின்ற அந்த தருணத்தில் ஒரு அனலாக காட்சி கொடுத்து ஏழு லோகம் புகுந்து ஏழு லோக வித்துக்களை எடுத்து சான்றோர் மக்களை அந்த சப்தமாதர்கள் மூலம் அங்கே வந்து என்ன செய்தாங்க, பிறவி செய்து வைத்தார்கள். அதாவது மேலோகத்தார்களெல்லாம் விஷ்ணுவின் நாதமதில் பிதிராவார் என்று பூலோகத்தில் பிதிராவார் என்று ஏற்கனவே சொல்லியிருந்த ஆகம விதிப்படி அந்த சதுராக அவர்கள் வந்து எடுத்து தர்மயுகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு சொன்ன அந்த யோகமுனியிட்ட ஒரு சாபம். யோகமுனியிட்ட ஒரு சாபம் அப்படின்னா என்னது, ஏற்கனவே இந்த இதெல்லாம் நீங்கள் செயல்படுத்தணும், களி அழிகிறதுக்கு முன்னே நாராயணருக்கு என்ன என்ன நிலைப்பாடுகள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பண்டைய ஆகம விதிப்படி அந்த நிலைப்படி இப்போது அவங்க மேலோகத்தார்களெல்லாம் என்ன செய்தாங்க, பூலோகத்தில் தோன்றி வை தோன்ற வைத்தாங்க. தோன்றிய அந்த சான்றோர்கள் எல்லா சிறப்புகளையும் பெற்று அவர்களை வெல்வதற்கு யாரும் இல்லை என்ற நிலையில் தன்னகரில் இல்லாத சான்றோர் அப்படிங்கிற அவரை, அதாவது அவர்களை விட இன்னொருவர் சிறந்தவர் இல்லை என்ற நிலையில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி வாழ்ந்து வருகின்ற அந்த தருணத்தில் இங்கே வந்து என்ன செய்கின்றது, இந்த கலியானது தோன்றி வருகின்றது. அந்த கலி தோன்றிய உடனே இங்கிருந்த தான தர்மங்கள் மறைந்து போய்விட்டது. அந்த முன்னிருந்த சாஸ்திரமும் முறையும் தவறி விட்ட விட்டது. நீசன் ஒவ்வொன்றையும் வெவ்வேறாக என்ன செய்தான், பிரித்து விட்டான். அது மட்டும் இல்லை, அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, அந்த தெய்வீக பற்று, தர்ம நெறி, மனுநீதம், ராசநீதம், தெய்வநீதம் என்று சொல்லக்கூடிய நீதங்கள் நிலை தடுமாறி விட்டது. இதனால் அந்த மக்களெல்லாம் அங்கே ஊனமடைந்து விட்டார்கள். ஊனமடைந்து விட்டார்கள். நெறி தவறி அவர்களுடைய வாழ்க்கை முறையை என்ன செய்து விட்டது, நிலை தடுமாறி விட்டது. தந்திர மந்திரத்தால் சான்றோரை தான் மயக்கி பந்தி அழித்ததனால் பத்தினியால் பெற்ற மக்கள், அதாவது மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைத்து கலியன் பல வேதனைகள் செய்த காரணத்தினால் சான்றோர்கள் இந்த சப்தம் அதர்கள் பெற்ற அந்த சான்றோர் மக்கள் அங்கே ஒன்றுக்கொன்று எதிர்த்து சண்டையிட்டு பிரிந்து ஒற்றுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஆணுக்கு பெண்ணும் அங்கே பிரிவு முறிவாகி தாய்க்கு தாய் தாய்க்குத்தான் பிள்ளை தாழாமலே பேசும். அதாவது பெற்றவங்க ஒரு வார்த்தை சொன்னால் பிள்ளை அதுக்கு பத்து வார்த்தை சொல்லும். அந்த அளவுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து வராங்க. அடுத்து வந்து பெண்ணுக்கு ஆணும் பிரிவு முறிவாகி ஆணும் பெண்ணுக்குள்ளாடி என்ன இல்லை, ஒற்றுமை அப்படிங்கிறது கிடையாது. அந்த கணவனை எதிர்த்து ஒரு பெண் எவ்வளவு மறுவார்த்தை பேசினாலும் அவன் வந்து என்ன சொல்கிறான், என்னுடைய மனைவி நல்லவள், என்னுடைய மனைவி எல்லாவற்றிலும் உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இப்போது இந்த கலியினுடைய தாக்கத்தினால் வந்திருக்கின்றது. மேலும் பெரியோர்களினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட மாட்டார்கள், பெற்றோர்கள் நல்வாழ்வுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்படி அவர்கள் நம்முடைய நல்வாழ்விற்கு சொல்லுகின்றார்கள், நமக்கு அதனால் பாவத்திலிருந்து விடுபட முடியும், அவர்கள் சொல்லுகின்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு புண்ணியமான வார்த்தை என்பதை பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ப மாட்டார்கள். இதெல்லாம் எதனால் உருவாகி இருக்கிறது? இந்த கலியினால் உருவாகி இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் அங்கே ஒற்றுமை இல்லாமலும் பெரியோருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அந்த தான முறைகளெல்லாம் என்ன செய்து விட்டது, மாறிவிட்டது. இதனால் இந்த இவையெல்லாம் நீசனால் தான் என்ன செய்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த கலியானது பூலோகம் மட்டுமல்ல பொன்னுலோகம் வரையும் இது என்ன செய்து விட்டது, பரவி விட்டது. ஆகையினால் கோவித்து ஐயா கொடுங்கலியும் அங்கேகி, இந்த இன்னும் சில நாட்களில் இந்த கலியை நம்ம அழிக்கலை அப்படின்னா இந்த அகிலமே அழிவதற்கு காரணமாகிவிடும், தேயமிருள் மாறி இந்த அழிவதற்கு காரணமாகிவிடும். அதனால் உடனடியாக நம்ம என்ன செய்யணும், மாயவரை அழைத்து இதற்குரிய வழிமுறைகள் என்ன, இந்த கலியை அழிப்பதற்குரிய நன்மைகள் என்ன என்பதை நம்ம என்ன செய்யணும், கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறார். அப்போது அந்த சிவபெருமான் கேட்குறார், மாயவரை வருத்துவதற்கு என்ன வழி செய்வது? அப்போது தவம் இருந்து மாயவரை வருத்தலாம் அப்படின்னா இந்த கலியுகத்தில் தவம் அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. ஏன்னா தவம் இருப்பது ஒரு மன கட்டுப்பாடை நிறுத்தி செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இந்த கலியுகத்தில் மனதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா அது ஒரு முடியாத செயலாக இருக்குது. ஏன்னா அது வந்து கலியினுடைய தாக்கம். அதான் அதனால் பாவம் செய்த காலம் இது ஒரு பாவ வினை அதிகப்பட்ட காலமாக போயிடுச்சு. அதனால தவம் செய்து யார் மாயவரை என்ன செய்ய முடியாது, வரவழைக்க முடியாது. இருள் கொண்ட காலம், அதாவது இப்போது இந்த கலி இருள் கொண்ட காலத்தில் தர்மமும் என்ன செய்யாது, செல்லுபடி ஆகாது. இது எப்படி நம்ம தவம் இருக்க முடியாது அப்படின்னா முன்னாடி என்ன செய்வாங்க, தவம் இருக்கிறவங்க தங்களுடைய ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தி தவநிலையை என்ன செய்தாங்க, மேற்கொண்டார்கள். ஆனால் இந்த கலியுகத்தில் அது சாத்தியமில்லை. உதாரணமாக ஒரு முனிவர் தவம் இருக்கிறதுக்காக போகிறார். போகும்போது காட்டில் போய் தவம் இருந்துகிட்ருக்கிறார். அப்போ தவம் இருக்கக்கூடிய நேரம் அந்த பக்கமாக ஒரு பெண் சென்று கொண்டிருக்கின்றார். அப்போ அவளை பார்த்த உடனே இவருடைய அந்த மனதிலே ஒரு சலனம் ஏற்படுகின்றது. அப்போ நினைக்கிறார், நம்ம வந்து தவம் இருக்க வந்திருக்கிறோம், இப்போ அந்த பெண்ணினுடைய அழகை நம்ம பார்க்குறோம், மனம் வந்து தவநிலையிலிருந்து குளறுகின்றது, சரி நம்ம கண்ணை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிக்கொண்டு என்ன செய்கின்றார், தவம் இருக்கின்றார். அப்படி கண்ணை கட்டிக்கொண்டு தவம் இருக்கின்ற அந்த அப்படி இருக்கின்ற போது மறுநாள் அந்த பெண் அந்த பக்கம் எப்போதும் போல் சென்று கொண்டிருக்கின்றார். அப்போ அவருக்கு அவருடைய காலினுடைய அந்த காலடி ஓசை இங்கே கேட்கின்றது. நினைக்கிறாரு, இப்போ அந்த பெண் வந்து என்ன செய்கிறா, சென்று கொண்டு இருக்கின்றாள் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவருக்கு வந்து என்ன செய்து வருது. வந்த உடனே நினைக்கிறாரு, ஐயோ நம்ம தவம்லாம் இருந்துகிட்ருக்குறோம், நம்ம அந்த சவுண்டு கேட்குது, அது நம்ம கேட்காம இருக்கணும், என்ன செய்கிறது, தன்னுடைய காதை காதை வந்து அடைத்து கொள்ளுகின்றார். மறுநாள் மீண்டும் தவத்தை மேற்கொள்ளுகின்றார்.
அப்போது அந்த பெண் அந்த பக்கமாக செல்லுகின்றாள். அவள் தலையில் வைத்திருந்த அந்த மலரினுடைய நறுமணம் அவருடைய மனதை என்ன செய்கின்றது, நிலை தடுமாற செய்கின்றது. அப்போது அவர் நினைக்கின்றார், ஐயோ நம்ம வந்து காதை அடைத்தாகிவிட்டது, கண்ணை அடைத்தாகிவிட்டது, இப்போது அந்த மலரினுடைய வாசம் நம்முடைய மூக்கை துளைத்து கொண்டிருக்கின்றது. இப்போதும் நம்முடைய மூக்கை அடைத்தால் சுவாசிக்க முடியாது, வாழவே ஒரு கேள்விக்குறியாகிறோம் இல்லையா? அதனால் இப்போது என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனம் வந்து தடுமாறி நிற்கின்றது. இதுதான் இந்த கலியுகத்தினுடைய நிலை. நம்ம ஒரு மனதோடு தவம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் என்ன செய்ய முடியாது, இந்த வாழ முடியாது, தவத்தை நிறைவேற்ற முடியாது. அதை தான் ஐயா சொன்னாங்க கலியுகத்தில், இல்லறத்தை விட்டு தவம் இல்லைகான் வேறென்றும். இல்லற வாழ்க்கையில் வாழ்ந்து உங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி முப்பத்தி ரெண்டு அறத்தை கடைபிடித்து, இந்த அறத்தை முப்பத்தி ரெண்டையும் நம்ம கடைபிடிக்கின்ற போது நம்முடைய மனம் தானாகவே என்ன செய்யும், கட்டுக்குள் வந்துவிடும். மனதை கட்டுப்படுத்துவது தான், மனதில் எண்ணம் என்ற வினை இல்லாமல் வாழ்வது தான் மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய தவம். அதனால் அந்த வாழ்க்கை நீங்கள் இல்லறத்துலேருந்தே செய்யணும். அப்போ அந்த இல்லறத்துலேருந்தே நீங்கள் செய்யும்போது அந்த இல்லறம் நல்லறமாகி நமக்கு என்ன செய்யும், தர்மயுக வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிற அந்த தவத்தை ஐயா நமக்கு என்ன செய்தாங்க, சொல்லி தந்தாங்க. அதன்படி இங்கே வந்து அவர் சொல்கிறார், இப்போ அந்த காலத்தில் வந்து யாரும் தவம் இருந்து இறைவனை என்ன செய்ய முடியாது, வேண்ட முடியாது, மனம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சலன நிலைக்கு தள்ளப்படும். அதனால் அது இருள் கொண்ட காலம் ஆகிவிட்டது. தர்ம தான தர்மம் செய்தும் என்ன செய்ய முடியாது, இறைவனை அடைய முடியாது. இன்றைய கலியுகத்தில் செய்யப்படுகின்ற தான தர்மங்கள் பெயருக்காகவும் புகழுக்காகவும் செய்யப்படுகிறதுனால அங்கேயும் இறைவனுடைய அருள் வந்து என்ன செய்யாது, இருக்காது. அதனால் மருள் கொண்ட காலம் முதல் வம்புக்கு நேராகும் ஐயா. அதாவது மருள் கொண்ட காலம் இது வந்து ஒரு மாறி அழியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய காலம். எதை நம்ம எப்படி பேசினாலும், எந்த நன்மைக்கு நம்ம வந்து ஒருவருக்கு உதவி செய்தாலும் அது வம்புக்கு நோக்கமாக தான் இருக்கும், அது சண்டைக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த நிலையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் பேய்க்கணங்கள் அடங்கிய அந்த வசுமாலையை அணிந்து தவஸ் இருந்தீர்களே ஆனால் நாராயணமூர்த்தி உங்களுக்கு காட்சி தருவார் அப்படிங்கிற அந்த ஆலோசனையை நந்தீஸ்வரர் என்ன செய்கின்றார், அந்த நந்தி தேவர் வந்து சிவபெருமானுக்கு சொல்கிறார். அப்போ அதன்படி அந்த சிவபெருமான் அந்த பேய்க்கணங்கள் அடங்கிய மாலையை அணிந்து கொண்டு தவம் இருக்கின்றார். எப்படி அந்த பேய்க்கணங்கள் உருவாக்கப்படுகின்றன, நாராயணமூர்த்தி எப்படி காட்சி கொடுக்கின்றார், அதன் பிற்பாடு இங்கு அந்த பேய்களுடைய வரங்கள் என்னென்ன அருளப்படுகின்றது அப்படிங்கிற விவரங்களெல்லாம் நமக்கு ஆகமம் சொல்லி வருது. நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.